My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நார்மலாக போடக்கூடிய ப்ளவுஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி காட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் கிடையாது, full voile blouse. Full voile ப்ளவுஸ்னு சொல்லலாம், டிப்டாப் ப்ளவுஸ்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸில் வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வரும். ஆனால் கை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குறுக்கில் தான் வந்து கட் பண்ணுறாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸில் கட் பண்ணாலும் ஜாயிண்ட் போகிற மாதிரி வரும். அந்த மாதிரி ஜாயிண்ட்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மீட்ரு இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொண்ணூறு சென்டிமீட்டர் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடை வந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து எல்லாமே நேர் பீஸில் தான் வரும். இப்போது இது பார்த்திங்கன்னா கரைப்பகுதி பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு பீஸு. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உயரத்தில் வரணும். இந்த கரை பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உயரத்தில் வரணும். வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸில் வருதா அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பக்கம் கோடு போட்டுட்டோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கோடு போட்டிருக்கிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உயரத்தில் வரணும். அப்போது செஸ்ட் அளவு நமக்கு இப்படி வரும். உயரம் எப்படி வருதுன்னா செஸ்ட் அளவு நமக்கு வந்து இப்படி வரும். இப்போ செஸ்ட் அளவு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இப்படி மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அகலம் நமக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால வீடியோவில் தெரியாது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் அப்படியே வந்து திருப்புறேன். பார்த்தீங்கன்னா இப்படி நான் வந்து திருப்புறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து உயரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உள் பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸ் வந்து தைக்கிறோம். ரெண்டுமே ஒரே அளவு தான், ஒரு வித்தியாசமும் நமக்கு வந்து வராது. இப்போது இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சைடில் ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது, இந்த பக்கம் ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அளவுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு இருக்குது. அதே ஏழு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரம் நமக்கு வந்து வந்துடும். இப்போ இந்த நேருக்கு வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து துணி கொஞ்சம் கிராஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேர் பீஸில் வந்து போடல, குறுக்கு பீஸ் போட்டதுனால பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராஸ் அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அளவுக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வந்து தேவையில்லை, இப்போ எடுத்துடலாம். இப்போது இதனுடைய அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு முக்கால் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மார்க் செஞ்சுருக்கிறோம். இப்போது திருப்பிக்கலாம். அதாவது வீடியோவில் காட்டுறதுக்காக நம்ம வந்து திருப்பணும். இப்போ இதை நம்ம கரெக்டாக மடிச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோடு ரெண்டு கோடும் கரெக்டாக வர்ற மாதிரி மடிச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு தாலும் நம்ம ஏன் மார்க் பண்ணுறோன்னா இந்த மேலே வரக்கூடிய அளவும் கீழே வரக்கூடிய அளவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக வரும். இந்த ரெண்டு மார்க் கரெக்டாக வச்சிங்கனாவே உங்களுக்கு எல்லா அளவுமே பார்த்திங்கன்னா ஒரே நேராக நமக்கு வந்து வந்துடும். செஸ்ட் அளவு வந்து அளந்து கரெக்டாக நம்ம வந்து மடிச்சிட்டோம். இந்த கரை பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உயரத்தில் நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வருது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது நார்மல் ப்ளவுஸு அப்படின்றதுனால என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு அல்லது ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து மடிப்போம், அதுக்காகவும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸினுடைய உயரம் இதை நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒன்றா வச்சுக்கிட்டு பேக் சைடு வந்து திருப்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து பிடிக்கணும். ஷோல்ட்ரு வந்து பிடிக்கும்போது ப்ளவுஸினுடைய உயரம் நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். அப்படியே நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸினுடைய உயரம் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அதே பார்த்தீங்கன்னா கை ஆமோல் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சைடில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக கோட்லேருந்து மேல் பக்கம் இந்த ஓவர்லாக் போட்டுருப்பாருங்க, அது வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கழுத்தோட உயரம், இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்டரில் நம்ம வந்து ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய இறக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்காக இதை நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி நான் வந்து மார்க் பண்ணுறேன். கை ஆமோல் இறக்கம் மட்டும் ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போது இதுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். ஒன்றே காலும் வைக்கலாம், ஒன்றரை இன்ச்சும் வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அளவு ப்ளவுஸில் இருந்தது அவ்வளோதான், அவ்வளோதான் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். அதே போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நமக்கு பதினோரு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து நமக்கு வந்து வருது. பதினொன்னா பேக் சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு வருது. பேக் சைடை விட பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு நமக்கு வந்து கம்மியாக வரும். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து ஒன்றா மடித்து போடும்போது சென்டரில் கேப் இருந்தாவே பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நமக்கு வந்து கம்மியாக வரும். அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து கம்மி பண்ணி வைக்கிறோம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபதரை, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய செஸ்ட் அளவு. அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டரை இன்ச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறோம். இருந்தாலும் இதனுடைய செஸ்ட் அளவு எவ்வளோன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே பார்த்தீங்கன்னா இடுப்பளவு அதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், முப்பத்தி ஆறு இன்ச்சு இடுப்பளவு, முப்பத்தி ஆறு இன்ச்சு இடுப்பளவு, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு நமக்கு வந்து செஸ்ட் அளவு. இப்போ இது ரெண்டுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு நமக்கு வந்து வருது. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் வந்து செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்து வருது. அதாவது ஒரு பக்கத்துக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து டாட் வந்து பிடிச்சிங்கன்னா ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆறு இன்ச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கட் பண்ணால் போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம இது நம்ம வந்து கழுத்தினுடைய அகலம் வந்து கட் பண்ணணும். இப்போது இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கழுத்தினுடைய அகலம் வந்து நான் வந்து கட் பண்ணல. இப்போ தோராயமாக நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாற்பத்தி ரெண்டரை இன்ச்சு வந்து செஸ்ட் அளவுன்னா தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு நம்ம வந்து கழுத்தினுடைய அகலம் நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இப்போ இதை நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போது நான் தோராயமாக மார்க் பண்ணி கழுத்து வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது பேக் சைடினுடைய கழுத்தினுடைய ரவுண்டு வந்து வந்து செக் பண்ணலாம். கரெக்டாக பாருங்கள், இந்த ஷோல்ட்ரு ரெண்டுத்தையும் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் வந்து ஒன்றா வச்சுக்கிறேன். பேக் சைடு வந்து கழுத்தினுடைய ரவுண்டையும் பிடிச்சிக்கிறேன். இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோல்டர் வந்து நம்ம வந்து பிடிச்சி தைப்போம். இப்போது இதை நம்ம வந்து வச்சு பார்க்கலாம், இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வருதான்னு. கரெக்டாக ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கில் வைக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கழுத்து ரவுண்டு அளவு ப்ளவுஸில் என்ன இருக்குதோ அதே அளவு கரெக்டாக நமக்கு வந்து வருது. இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியவும் வரல உள்ளவும் போகல. வெளியே வந்திருந்தால் கழுத்து ரவுண்டு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், உள்ளே நின்று இருந்தால் கழுத்து ரவுண்டு பெருசாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நம்ம வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. அதாவது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்துச்சுனாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய அகலம் நம்ம மூணு இன்ச்சு வந்து வச்சுக்கலாம். இது வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வரக்கூடிய செஸ்ட் அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சாதா ப்ளவுஸுன்றதுனால நம்ம கண்டிப்பாக மடித்து வந்து எம்மிங்க தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கால் இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து உள் பக்கமாக பிடிச்சதுனால அது பிடிச்சிக்கிறதுக்கு சேர்த்து நம்ம இதிலே வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே என்ன அளவு இருக்குது இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறே முக்கால் இருக்குது. அதே ஆறே முக்கால் இங்கே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஆம்போல் ஒயர்லேருந்து பாதியிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்ட் அளவும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
கரெக்டாக மேல் பக்கம் ஷோல்டரு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க் போட்டுட்டு அதுலேருந்து நம்ம வந்து வச்சு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் ரவுண்ட் அளவு வந்து கரெக்டாக வருது. கை ஆமோல் ரவுண்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருது. கால் இன்ச்சு மேலே ஏற்றி தான் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு தைக்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி தான் வரும். இந்த கால் இன்ச்சு வந்து கட் பண்ணுற மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம கை வந்து ஜாயின் பண்ண பிறகு செக் பண்ணுறதுக்கும் நம்ம அப்படியே வச்சு செக் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக வருது. கரெக்டாக அந்த ரவுண்ட் அளவுலேயே வைக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து வருது. இந்த ப்ளவுஸை நான் வந்து தைச்சும் காட்டுறேன். தைக்கும்போது பாருங்கள், இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் இன்ச்சு நமக்கு வந்து கட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வரும். இப்போ தான் பேக் சைடு வந்து நம்ம வந்து எல்லா அளவுலும் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து கட் பண்ண போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது இதுக்கு மேலே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு எங்கே கட் பண்ணோமோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். நம்ம வந்து அப்படியே ரெண்டாக வந்து மடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு இருக்கிறதுனால நம்ம கையினுடைய இறக்கம் வந்து நமக்கு தாராளமாக வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நேர் பீஸ் தான். இப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம வந்து ரெண்டாக மடிக்கிறோம். திருப்பவும் ஃபஸ்ட்டு இப்படி மடித்தோம், திருப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடிக்கிறோம். ஏன்னா நமக்கு ரெண்டு கை வேணும் இல்லைங்களா, ரெண்டு ஸ்லீவ் வேணும். அதனால் இந்த பக்கம் நம்ம வந்து மடிச்சிருக்கிறோம். இப்போ கையினுடைய அகலத்துக்கு இது வந்து பீஸ் வந்து மடிப்பு வருதான்னு பார்க்கலாம். தோராயமாக தான் மடித்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அளவு வந்து நமக்கு கரெக்டாக நமக்கு வந்து வருது. இப்போது இது சாதா ப்ளவுஸு அப்படின்றதுனால மேல் பக்கம் நம்ம மடித்து ஹம்மிங் பண்ண வேண்டிய வரும். ஆனால் அதுக்கு ஒரு கால் இன்ச்சு, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்கிறோம். இப்போது அளவு ப்ளவுஸ் நம்ம வந்து அப்படியே வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்கக்கூடிய கையை வந்து அப்படியே நம்ம வந்து இதில் வந்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய இறக்கம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நம்ம கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையல் வரைக்கும் தையலுக்கு கீழே பிடிச்சி தைக்கிறதுக்கு. அதேமாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கை வந்து ரவுண்டு வந்து மேலே ஏற்றணுன்றதை தையல் வரைக்கும் தையலுக்கு கீழே எப்பயுமே இந்த பக்கம் வந்து இறக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதே அளவுக்கு நம்ம வந்து கோடு போட்டு கை வந்து கட் பண்ணலாம். இப்போது இது ரெண்டுத்துக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றத பாருங்கள். மூன்றரை இன்ச்சு நமக்கு வந்து கேப் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்து விட்டுறணும். ஒன்றே கால் இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லேசாக ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச்சுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றிட்டு போகலாம். இல்லை இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக கோடு போட்டு கூட பாதி வரைக்கும் அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். எப்படி செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா இந்த கை ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அழகாக வரும். மேல் பக்கம் கையினுடைய அகலம். இப்போ இதில் நம்ம வந்து கவர் தட்டு எடுக்கணும். இந்த கரெக்டாக சென்டரில் ஒரு முக்கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்டரில் இருந்து இப்போது இதிலிருந்து இப்போ கோடு ஒன்று போட்டு காட்டுறேன். இப்போ நேராக வந்து கோடு போட்டோம். இந்த மார்க்லேருந்து இந்த மார்க் வரைக்கும் ஒரு கோடு போட்டோம். கரெக்டாக இப்போ சென்டரில் இருந்து மேல் பக்க ரவுண்டு, இது வந்து மேல் பக்க ரவுண்டு வந்து எடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்க ரவுண்டு வந்து எடுக்கணும். நான் வந்து தோராயமாக போட்டிருக்கிறேன். கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஷேப்பாக வந்து அழகாக எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கொண்டு போகணும். காட்டுறேன் பாருங்கள். இந்த கத்திரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றி போய் அப்படியே கொஞ்சம் போய் ரவுண்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் கட்டிங்னு சொல்லுவாங்க. பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு ஸ்லீவையும் வந்து நம்ம வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு போட்ட கோடு, அதாவது நம்ம கரை சைடு வந்து கோடு போட்டோம் இல்லைங்களா, நேர் பீஸு. இப்போ இதுவும் நமக்கு நேர் பீஸில் தான் வந்திருக்குது. ரெண்டு கையும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் நேர் பீஸில் தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நேர் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இந்த கோடும் இந்த கோடும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸில் தான் வந்துருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டும் அதேமாதிரி நேர் பீஸில் வந்து வரணும். இப்போ கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போது இதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கோடு போட்டிருக்கிறோம். இது வந்து நேர் பீஸு, இதில் வந்து வரணும். இப்போ இதை என்ன பண்ணலாம், ரெண்டாக நம்ம வந்து மடிக்கலாம். இப்போ பேக் சைடு எடுத்து இதில் நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கை ஆம்போல் ரவுண்டு கட் பண்ணிங்களா அது வரைக்கும் நான் வந்து மடிச்சுக்கிறேன். இது இன்னும் மேலே வேணாலும் நம்ம வந்து மடிக்கலாம், எடுத்து வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வைக்கும்போது பேக் சைடு வைக்கும்போது இந்த அளவுக்கு நம்ம வந்து வைக்கலாம். இந்த அளவுக்கு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். இது வந்து ஒரு மீட்டருன்றதுனால நமக்கு இங்கேயே நிற்கிது. நமக்கு எண்பது சென்டிமீட்டர் இருக்கும்போது இந்த மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கும்போது மேலே போகும். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து மடித்து வைக்கலாம். காட்டுறோம் பாருங்கள், இந்த பீஸ் நம்ம வந்து மடிக்கிறது இது வரைக்கும் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நமக்கு வந்து கை ஆமோல் ரவுண்டு வந்து வர்ற மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் வந்து இது வரைக்கும் தான் வரும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸஸாக தான் இருக்குது. அதாவது பத்து சென்டிமீட்டர் வந்து எக்ஸஸ் மேலே தான் வந்து மிச்சமாக இருக்குது. அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர் இருந்தாலும் இந்த மெத்தடில் வந்து கட் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாக இருக்கக்கூடிய கிளாத்து தான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு வந்து துணி எக்ஸ்ட்ரா விடுறதுக்கு பதிலாக மேல் பக்கம் விட்டுக்க போகிறோம். ஏன்னா கீழே எக்ஸ்ட்ரா விடுறது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான். மேல் பக்கம் விடும்போது நமக்கு பட்டி வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு பட்டி தான் வரும். ஆனால் இந்த பீஸ் நம்ம மேல் பக்கம் விடும்போது ரெண்டு பட்டி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து தேவை இந்த மார்க் அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. அதனால் இந்த மார்க் அளவுக்கு நான் வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், மேல் பக்கம் ரெண்டு பட்டி வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸ் தான். இப்படி மடித்து நம்ம வந்து பட்டி வந்து இப்படி கட் பண்ணோம்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேர் பீஸில் வந்து பட்டி வந்து வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் கோடு. இப்போ ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரில் தான் வரப்போகுது. அதாவது பேக் சைடும் நேரில், ஃப்ரண்ட்டும் நேரில், கையும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் தான் வரும். பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரில் தான் வரும். இப்போது இந்த பக்கம் கரை சைடு இருக்குது. கரைன்றதுனால இந்த கரையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஃப்ரண்ட்டில் வந்து எப்பவுமே கையை கரை வந்து இருக்கக்கூடாது. கரையை கட் பண்ணிடலாம். இப்போ பேக் சைடு வச்சு நம்ம வந்து எல்லா அளவும் வந்து மார்க் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். அதாவது பேக் சைடை விட ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வைப்பேன். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு நான் வந்து கம்மியாக வைப்பேன். இதில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வரும். இப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து உள்ளே வந்து மடிச்சிருக்கிறோம். இப்போ எல்லா அளவும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொல்லிட்டேன், செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் என்ன இருக்குதோ அதே அளவு நம்ம வந்து மார்க் பண்ணால் போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டியினுடைய உயரம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கோட்டிலேருந்து இந்த தையல் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு கீழே தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதையும் இங்கே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பேக் சைடு வந்து தேவையில்லை, எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம வந்து கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பட்டி ஷேப் வந்து வரணும். அடுத்து வந்து முன்பக்கம் கழுத்து ஏர் ரவுண்டு அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக மேல் பக்கம் ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கு அப்படியே வச்சு நம்ம இருக்கிற மாதிரியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பட்டியினுடைய உயரத்துக்கு தேவையான அளவு கரெக்டாக வந்து தையல் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வந்து இறக்கி வந்து மார்க் பண்ணணும். இது எதுக்குன்னா கீழே பட்டி பிடிச்சி தைக்கிறதுக்கும் சென்டரில் டாட் பிடிக்கிறதுக்கும் மேலே கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கும் சேர்த்து தான் இந்த ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கப் சைஸ்னுடைய இறக்கம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து கப் சைஸ்னுடைய இறக்கம் கரெக்டாக மேல் பக்கம் இருந்து வச்சு பார்க்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதே அளவு தான் நமக்கு வந்து வருது. கரெக்டாக தையல் வரைக்கும் தையலுக்கு கீழே நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து மார்க் பண்ணணும். இப்போ இதை நம்ம வந்து அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு வந்து நான் வந்து தோராயமாக நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த ரவுண்டு வந்து எப்படி கரெக்டாக போடணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு கரெக்டாக இந்த பட்டி சைடு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இதிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே கால் இன்ச்சு சென்டர் பாயிண்ட் வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு உயரம் வந்து டாட் வந்து பிடிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே நமக்கு ஒரு முக்கால் இன்ச்சு. அப்போது இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட். இப்போ சென்டர் பாயிண்ட் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒம்பது இன்ச்சில் வந்து வருது. இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுன்னும் போது குறைஞ்சது ஒரு பத்து அல்லது ஒரு பத்தரை இன்ச்சு வந்து வரும். இதை நான் இதுக்கு நேராக தான் நம்ம வந்து டாட் வந்து பிடிக்க போகிறோம். இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து நேராக கோடு போட்டுக்கிட்டு இங்கே மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி முடித்ததும் பேக் சைடு நம்ம கட் பண்ணலைங்களா, அது மேலே நம்ம வந்து கரெக்டாக வச்சு பார்க்கணும் எல்லா அளவும் கரெக்டாக வருதான்னு. ஏன்னா நம்ம தனியாக கட் பண்ணும்போது ஏதாவது கொஞ்சம் வித்தியாசம் இருந்தால் அதை நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த கை ஆமோல் இறக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருந்தால் அதை கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் மேலே இருக்குது. ஏன்னா ஒன்றா வைக்கும்போது தான் அந்த வித்தியாசம் நம்ம நமக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம தனியாக கட் பண்ணுறதுனால இந்த ஷோல்டர் கூட பாருங்கள் ஒரு நூறு அளவு மிச்சமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் கட் பண்ணியாச்சு. கையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ண பிறகு இந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து டாட் பிடிப்போம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குடஞ்சி எடுத்துருப்போம். அதனால் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அளவு வராது. ஆனால் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடுனுடைய இந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து செக் பண்ணலாம். மேல் பக்கம் பார்த்திங்கன்னா பிடிச்சி தைக்கிறது போக மிச்சம் வந்து கரெக்டாக நம்ம வந்து வச்சு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் கை ஆமோல் ரவுண்டு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வருது. கொஞ்சம் மிச்சமாகவும் வரல, கம்மியாகவும் வரல, ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் நமக்கு வந்து வருது. பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தைக்கும்போது தான் கட் பண்ணுவேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல பிடிச்சி தைக்க போகிறோம். இப்போது மார்க்லேருந்து மார்க் பண்ணலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு மூணு இன்ச்சு வருது. இப்போ இந்த பக்கம் மூணு இன்ச்சுனா இந்த பக்கம் மூணே கால் இன்ச்சு நமக்கு வந்து வரணும். அதே மாதிரி பட்டியினுடைய அகலம் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வருது. நமக்கு ஒரு பதினோரு இன்ச்சு இருந்தால் போதுமானது. கொஞ்சம் மிச்சமாகவே கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு பதினோரு இன்ச்சு வந்து வருது. இப்போ இந்த பக்கம் ரெடி அளவு மூணு இன்ச்சு வரணும். கீழ் பக்கம் பிடிச்சி தைக்க மூணு இன்ச்சு அகலம், மேல் பக்கம் பிடிச்சி தைக்க மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணே முக்கால் வருது. மூணே முக்கால்னால் இந்த பக்கம் நாலே கால் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதிலேருந்து பாருங்கள் இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு அல்லது ஒரு முக்கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்திங்கன்னா பட்டி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊக்ஸ் பட்டி சைடு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் நமக்கு வந்து வரும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸில் நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாமே நேர் பீஸில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரில் கட் பண்ணியிருக்கிறோம். இதே அளவு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சென்டிமீட்டர்லேயும் அழகாக வந்து கட் பண்ண முடியும். எல்லாமே ஜாயிண்ட்லாம் நமக்கு வந்து வரும். இந்த வீடியோவில் ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இதே ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தைக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.